Ethnic Health Care, doctor B Yoga Vidya, Giri Trading ஏஜென்சிக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவிர்த்தஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுகம் சோக விக்னவிநாச காரணம் நமாமி.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய். மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, கணபதியே வருவாய். உன்னை துதிக்க மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, கணபதியே வருவாய்.
ஒரு தோஷம் பற்றக்கூடாதனால தான் கண் வந்து சுவாமியை மூட வச்சிரும். கண் திறக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் புண்ணியாஜன சங்கல்பம் மட்டும் நம்ம எதுக்கு இந்த விஷயத்தை செய்கிறோம், இந்த பூஜையை எதுக்கு பண்ணுறோன்னு சொல்லி முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணோம். அவருக்கு நாமாவளி 16 நாமாவளி. இந்த பூஜையை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த திதியில் இந்த நட்சத்திரத்தில் நான் வந்து இந்த பூஜையை செய்கிறேன். அதனால் இந்த பூஜைக்கு உண்டான பலனை எனக்கு மட்டும் இல்லாமல் லோகா சமஸ்தா சுயனோ பவந்து லோகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிக்கும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணுறோம்.
ஏழு ஸ்வரங்களில் நான் உன்னை பாட எங்கும்.
முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் எல்லா விஷயமுமே செய்வோம். இன்னைக்கு விநாயகரோட ஹாப்பி பர்த்டே ஃபங்க்ஷனில் தான் நம்ம இருக்கோம். ஆமாம், இன்னைக்கு vinayagar chaturthi விழா.
வருண மகாராஜா தேவதா வம் வம் வருணாய நமஹ சகல ஆராதனை சுவர்ச்சிதம் தத்வாயாமி பிரம்மணா வந்தமதா சாஸ்தே யஜமானஹ ஆயுர்பிரமோசீஹி வருணாய நமஹ உபசாரான் சமர்ப்பயாமி. கணானாந்த்வா கணபதிகிம் அபாமஹே கவிம் கவீனாவஸ்தவஸ்தரம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பத ஆனः சன்மன்னோதிவிஷ்டி தசாதனம். ஓம் கம் கணபதயே நமஹ. புஷ்பைஹ தூர்வாவில்வம் சமர்ப்பயாமி. ஓர் அரும்புலா சாத்துங்க. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் காம் ஏகதந்தாய நமஹ. ஓம் காம் கபிலாய நமஹ. ஓம் காம் கஜகர்ணாய நமஹ.
ஓம் கா லம்போதராய நம. ஓம் கா விகடாய நம. ஓம் கா விக்னராஜாய நம. ஓம் கா விநாயகாய நம. ஓம் காம் தூமகேதுவே நம. ஓம் கா கணாதக்ஷாய நம. நாகவல்லி தலைருதம் கற்பூர்ண சூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகச்சதः. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவிர்த்தஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுகம் சோக விக்னவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்குஜம்.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய். மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, மங்கள இசையந்தன் நாவினில் ஒலிக்க, கணபதியே வருவாய். ஏழு ஸ்வரங்களில் நான் உன்னை பாட, எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு ஸ்வரங்களில் நான் உன்னை பாட, எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் மகிழ்ந்து கொண்டாட, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
மேம், அவ்வளோ சூப்பரான ஒரு பாட்டு பாடினீங்க. கண்டிப்பா வந்து கணபதி இந்த இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பாடல். இப்போ வந்து ஐயா, இந்த பூஜை வந்து நீங்க எங்களுக்காக சிறப்பா செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இந்த பூஜையோட இதுல வந்து நீங்க பிள்ளையாருடைய கண் வந்து மூடி இருந்துச்சு. இடையில பூஜை பண்ணும் பொழுது தான் அதை திறந்தீங்க. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவதுமா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தோஷம் பற்றக்கூடாதனால தான் கண் வந்து சுவாமியை மூட வச்சிரும். கண் திறக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் புண்ணியாஜன சங்கல்பம் மட்டும் நம்ம எதுக்கு இந்த விஷயத்தை செய்கிறோம், இந்த பூஜையை எதுக்கு பண்ணுறோம்னு சொல்லி முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணோம். அவருக்கு நாமாவளி 16 நாமாவளி, இந்த பூஜையை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி பிள்ளையார்கிட்ட நம்ம கேட்டுக்கிறோம். அவருக்கு ஆசனம் பாத்தியம், நம்ம எப்படி உட்காரும்போது பலகை போட்டு உட்காடுறோம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வந்தவனை வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி தண்ணி கொடுத்து உபச்சரிக்கிறோம். அது மாதிரி சுவாமியை வந்து உட்கார வச்சுட்டு ஆசனம், பாத்தியம், அர்க்கியம், ஆஜமணியம், அவங்க சுவாமியை குளிப்பாட்டுறதுலேருந்து அவங்களுக்கு சந்தனம் இட்டுக்கிறதுலேருந்து அவங்கள 16 நாமாவளி சொல்கிறதுலேருந்து அவரை வந்து திருப்திப்படுத்திடுறோம். அவர் திருப்தி வந்து உட்காந்துறாரு, திருப்திப்படுத்துறாரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எதுக்கு இந்த செயலை செய்கிறோம், சங்கல்பம். சங்கல்பம்னா எதுவுமே வந்து நம்ம ஒரு செயலை செய்கிறோம்னா காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம ஒரு இன்றைக்கி இந்த விஷயத்தை செய்யணும், இந்த வேலை இருக்குன்னு சொல்லி நம்ம எந்திரிச்சோடனே சங்கல்பம் பண்ணிக்கிறோம், ஒரு மனசில் வச்சிடறோம். அது பேர் தான் அது சங்கல்பம். அதனால் இந்த விழாவை வந்து சிறப்பான முறையில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணுறோம். சங்கல்பத்தில் என்ன வருதுன்னா, குரோதிநாம சம்பத்சரே அப்படின்னா இந்த வருஷம், தட்சிணாயனே அயனம் 6 அயனம், 2 அயனம், ஒரு தட்சிணாயனம் உத்தராயணம். சூரியன் இந்த பக்கத்து 6 மாதம் இருப்பார், இந்த பக்கத்து 6 மாதம் இருப்பார். அதனால சூரியன் இந்த பக்கத்து இருக்குது, இந்த தட்சிணாயனம். தை மாதத்துக்கு பிறகு தான் உத்தராயணம் மாறுவார். ருது 6 ருது, அது மாதிரி ஒவ்வொரு ருது பார்த்தீங்கன்னாக்கா இது நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரீஷ்ம ருதும்பாங்க. அது மாதிரி அந்த ருது மாறுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்சம் 16 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு பட்சம், கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம். இந்த பட்சத்தில் இன்னைக்கு என்ன திதி, இது சுக்லபட்சம். அமாவாசையிலேருந்து வருது சுக்லபட்சம், பௌர்ணமிலேருந்து வருது கிருஷ்ணபட்சம். இப்போ அமாவாசையிலேருந்து 4ஆம் நாள் சதுர்த்தி. இந்த திதியில் இந்த நட்சத்திரத்தில் நான் வந்து இந்த பூஜையை செய்கிறேன். அதனால் இந்த பூஜைக்கு உண்டான பலனை எனக்கு மட்டும் இல்லாமல் லோகா சமஸ்தா சுயனோ பவந்து, லோகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிக்கும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க வேலை செய்கிறவங்களால எந்த ஒரு இடையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாதுன்னு பிள்ளையார்கிட்ட அனுகிரகம் பண்ணுறோம். அதனால் பிள்ளையார்கிட்ட வந்து நம்ம சங்கல்பம் பண்ணி இது மாதிரி இந்த மாதத்தில் இந்த வருஷத்துலலாம் இப்போ நான் வந்து இன்னைக்கு திதியில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சுட்டு இந்த புண்ணியாதானம் பண்ண தண்ணியை தெளிச்சுட்டு சுவாமி கண்ணை திறக்கிறோம். இதுதான் தாத்பீரிகம். அதாவது எந்த ஒரு தோஷமும் இருக்கக்கூடாது, பிள்ளையார் இந்த இடத்துல சுத்தமாக இருக்கிறாரு, அதுதான் பிராண பிரதிஷ்டை பண்ணுறோம். பண்ணிவிட்டு அவருக்கு தேவையான 16 நாமாவளி அர்ச்சனை பண்ணிவிட்டு உபச்சாரம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி பண்ணுறோம். இதுதான் சாநித்தியம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. ஒரு தெளிவான விளக்கத்தையே நீங்க குடுத்திருக்கீங்க. கண்டிப்பா இது பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து எதுக்காக பிள்ளையாருடைய கண்ண மூடி அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கண் திறந்து அதுக்கு பின்னாடி செஞ்ச பூஜைகள் எல்லாத்த பத்தின ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் சார். இன்னைக்கு வந்து ஐ.பி.சி பக்தியின் வாயிலாக நீங்க வந்து இந்த vinayagar chaturthi இந்த சிறப்பு கொண்டாட்டம் நிகழ்ச்சியை வந்து நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நமக்கு சப்போர்ட்டா இருந்த ஸ்பான்சர்ஸ்க்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. Ethnic health care doctor B Yoga Vidya மேம்க்கும் Giri trading ஏஜென்சிக்கும் இந்த நேரத்தில் வந்து நம்ம ஐ.பி.சி பக்தியின் வாயிலாக ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கலாம். இன்னைக்கு இந்த vinayagar chaturthi கொண்டாட்டத்துல விநாயகர் சதுர்த்தியை பத்தின சில விஷயங்களை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுமாறு நம்ம பேரம்பலவாணன் ஐயா கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம எல்லாரும் இந்த இடத்துல தான் இருந்தோம். நான் இங்கே இருந்ததை நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. இப்போ ஐயாவுடைய அந்த சாமிக்கு உபச்சாரம் பண்ணுற ஒவ்வொரு சம்பவத்தின் பொழுதும் என்னோட சிரசில் கத்திரி கலரில் அந்த கதிரியக்கங்கள் விழுந்து என் நெற்றியில் அது ஒளி பிரகாசம் வந்ததை நான் உணர்ந்தேன். இதை யார் கவனமாக அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அருளாசி உங்களுக்கு கிடச்சிருக்கும். நாங்கள் வந்த உடனே ஐயா வந்து உக்காந்தாங்க. உக்காந்த உடனே அங்கேருந்து ஒரு பூ ஒன்று விழுந்தது. உத்தரவு கொடுத்துட்டாருன்னு ஐயா சொன்னாங்க. அடுத்தது அம்மா பூஜையெல்லாம் பண்ணி முடித்தாங்க. முடியும்போது ஒரு மல்லிகைப்பூ அங்கேருந்து விழுந்தது. அப்போ ஒரு பொருளை, ஒரு நுட்பமான ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது விநாயகப் பெருமானை மனதில் நினைந்து மூல கருப்பொருள் அவங்க எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலுக்கு காரணகர்த்தாக சந்திரன் ஃபஸ்ட்டு கிரியையில் வருவார். அந்த சந்திரகிரிகைன்னு சொல்லுவோம். அடுத்தது அந்த கிரிகைக்கு ஒரு காரணகாரியங்கள் இருக்கும். அந்த காரணகாரியத்தை உணர்ந்து அந்த கிரியை செய்யும்போது ஒரு சம்பவத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து நீங்கள் செய்யும்போது ஓங்கார அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஓங்கார அருளாசிக்கு உள்ளே ஓம் என்ற வானமண்டலத்துக்கும் நம்மளுடைய ஆத்மாவுக்கும் நாம் இருக்கிற இடத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பை தான் ஓங்கார வடிவில் ஓம் என்ற வடிவத்தில் நம்ம ஒரு எழுத்தாக குறிச்சிருக்காங்க. உள்ளூரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓம் என்ற சப்தமானது ஒளி ஒளியாகி நம் உள்ளத்தில் வந்து செயல்திறனை உருவாக்குது. அதை தான் தூப தீபம் சமர்ப்பியாமின்னு சொல்கிறாங்க. தூபத்தாலையும் தீபத்தாலையும் அதுக்கு உள்ள சங்கல்பத்தை பண்ணி அதை செய்யும்போது அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு முதல் முதல் கடவுளான விநாயகப் பெருமானை ஒரு வினைக்கு காரணகர்த்தாவாக இருக்கிற அவரை வணங்கி அந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்த பக்தி நேயர்களுக்கு இந்த பூஜை புரஸ்காரங்கள் உங்களுக்கு ஒரு அடிப்படை உண்மைகளை எடுத்துரைக்கிறது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
ஐயா நன்றிங்க ஐயா. விநாயகர் சதுர்த்தியை பத்தின சிறப்பம்சங்களை வந்து ரொம்ப சுருக்கமா எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா ஐ.பி.சி-பக்தி நேயர்கள் எல்லாருமே வந்து இந்த vinayagar chaturthi சிறப்பு கொண்டாட்டத்தை பார்த்து கண்டிப்பா வந்து மகிழ்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த பூஜையின் மூலமாக உங்களினுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அந்த முழுமுதற் கடவுளான பிள்ளையாரினுடைய அருள் நிறையணும் அப்படின்னு சொல்லி ஐ.பி.சி பக்தியின் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இது ஐ.பி.சி பக்தியின் vinayagar chaturthi சிறப்பு கொண்டாட்டம், sponsored by Ethnic Health Care, doctor B Yoga Vidya, Giri Trading ஏஜென்சிக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். ஐ.பி.சி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Ethnic Health Care, doctor B Yoga Vidya, Giri Trading ஏஜென்சிக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம்.